அமமுக பொதுச் செயலாளர் TTVDhinakaran தமிழக அரசின் தற்போதைய செயல்முறை, எதிர்கால அரசியல் நன்மைகள் மற்றும் எதிர்க்கட்சிகளின் நிலைப்பாடுகள் குறித்து நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேட்டியளித்தார். அதில் அவர் கூறியதாவது: மக்கள் ஸ்டாலினுடன் இல்லை என்பதால் தான் Ungaludanstalin என்ற திட்டத்தை திமுக தொடங்கியுள்ளது. இது வெறும் ஒரு கற்பனையான அரசியல் விளையாட்டு. மக்கள் மத்தியில் ஆதரவு குறைந்து விட்டதால் இவர்களால் இதுபோன்று மேம்பட்ட பிரச்சார நம்பிக்கைகளை உருவாக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது என்றார். மேலும் தமது தேர்தல் வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாத திமுக இருநூறு தொகுதிகளில் வெற்றியடைவோம் என தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கின்றனர் என்றும் விமர்சித்தார். திமுகவின் செயல்பாடுகளை விமர்சிக்காத கம்யூனிஸ்ட் கட்சியினர் கூட இப்போது வெளிப்படையாக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருவதை குறிப்பிட்ட தினகரன், இது திமுக ஆட்சியின் இறுதி கட்டத்தை சுட்டி காட்டுகிறது என கருத்து தெரிவித்தார். மேலும் காமராஜர் குறித்து விமர்சனங்கள் எழும்பும் போதும் congress கட்சி அமைதியாக இருப்பது வருத்தம் அளிக்கிறது. எம்பி மற்றும் எம்எல்ஏ இடங்களை பெறவே congress தற்போது திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறது. அவர்கள் காமராஜரை கூட மறந்துவிட்டார்கள் என்றார். மேலும் குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் வாக்குறுதியை தேர்தலுக்கு முன்பு மட்டுமே திமுக வெளியிட்டதாகவும், ஆட்சிக்கு வந்த பிறகு மூன்று ஆண்டுகள் அந்த திட்டத்தை பற்றி எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். இப்போது எதிர்க்கட்சிகளின் அழுத்தத்தினால் அந்த திட்டத்தை மீண்டும் அறிவிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. ஆனால் இதில் கூட தகுதியுள்ள குடும்ப தலைவிகள் என்கிற பதிலால் நிபந்தனைகள் விதிக்க முயற்சிக்கிறார்கள். தற்போது தேர்தல் நெருங்குவதால் அனைவருக்கும் தருவோம் என்கிறார்கள். இது ஒரு பெரிய அரசியல் நகைச்சுவை என்றார். தனது எதிர்கால அரசியல் திட்டங்களை பற்றியும் அவர் பேசினார். அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டப்பேரவை தேர்தலில் நிச்சயமாக அமமுக போட்டியிடும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் நிச்சயம் நாங்கள் இருக்க போகிறோம். எந்த தொகுதியில் போட்டியிடுவது என்பது குறித்து இப்போது முடிவாகவில்லை. ஆனால் நாங்கள் தற்போது மோடி கூட்டணியில்தான் இருக்கிறோம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமையும். AmitShah கூறியதைப் போலவே நானும் கூறுகிறேன் என்றார் தினகரன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் Thirumavalavan உக்கு தமிழக முதல்வராகும் அனைத்து தகுதியும் இருக்கின்றன என்று திமுக விசிகே இடையே பற்ற வைத்தார். பிரதமர் மோடியை சந்திக்க நான் நேரம் கேட்கவில்லை எனவும் திட்டவட்டமாக கூறிய தினகரன், என்டிஏ சார்பில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களுக்காகவும் தமிழகத்தில் பிரச்சாரம் செய்வேன். என்னை அழைத்தால் நிச்சயம் வருவேன் என்றும் உறுதியளித்தார். மேலும் செப்டம்பர் நான்காம் தேதி மதுரையில் நடைபெறவுள்ள ஓ பி எஸ் தலைமையிலான மாநாட்டில் கலந்து கொள்வேன் என்றும் அவர் கூறினார். தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு நாளுக்கு நாள் மக்கள் ஆதரவு பெருகிக் கொண்டே போவதால் தேர்தல் வருவதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பிருந்தே சர்ச்சைக்குரிய வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டால் மக்கள் ஆதரவு கிடைத்துவிடும் என்று திமுக தப்பு கணக்கு போடுகிறது. இரண்டாயிரத்து பதினொன்று போலவே திமுகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.